அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் திடீரென்று ஒரு காலகட்டத்தில் நம்மிடம் பிரச்சனை வந்து சேரும், கஷ்டம் வந்து சேரும், தாங்க முடியாத துன்பத்தில் நாம் ஆளாகப்படக்கூடும். அப்படிப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குரானிலே ஏராளமான வரலாற்று நிகழ்ச்சிகளை சொல்லி காட்டுகின்றான். அதுவெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினையாகும், ஒரு பாடமாகவும் இருக்கும். இன்னும் ஏராளமான துவாக்களை பல நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவாக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதை பார்ப்பதற்கு முன்னால் இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இன்னும் லைக் பண்ணுங்க. அப்பொழுதுதான் இந்த வீடியோ பிறருக்கும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் என்ற அந்த பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அடுத்து நம்ம துவாவை பார்க்கலாம். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு வயதிலேயே அவங்களுடைய சகோதரன் காரணமாக தொலைஞ்சு போயிடுறாங்க. வேற இடத்துக்கு போய் வேற ஊருக்கு போயிடுறாங்க. அப்போ இருக்கும் பொழுது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவரையே நினைத்து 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 கவலைப்பட்டு அழுது அழுது எந்த அளவிற்கு தெரியுமா கவலையின் பக்கம் ரொம்ப தள்ளி போறாங்க, எந்த அளவிற்கு தெரியுமா கவலைப்படுறாங்க. அவர்களுடைய கவலையினால் அழுது அழுது அவர்களுடைய கண்களே வெளுத்துடுச்சு, அவர்களுடைய பார்வையே மங்கிடுச்சு. அந்த அளவிற்கு கவலையின் ஓரத்துல அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போயிடுறாங்க. யாரை நினைத்து? தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து கவலைப்படுறாங்க. அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? அல்லாஹ்வின் மீது ஆணையாக உமது உடல் மெலியும் வரை அல்லது இறக்கும் வரை நீர் யூசுஃபை நினைத்து கொண்டே இருப்பீங்க போல. அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களோட உடம்பு மெலிஞ்சிடுச்சு, அப்பையும் நீங்கள் யூசுப் நபியை வந்து நீங்க மறக்கல, இன்னும் அவங்களோட நீங்களே இறந்துடுவீங்க போல, அது வரைக்கும் நீங்கள் யூசுஃபை நினைத்து கொண்டே இருக்கிறீங்களே என்று அல்லாஹ்வே சொல்லுகின்ற அளவிற்கு அவருடைய வாழ்க்கையில் அந்த அளவிற்கு கஷ்டம். அவரை நினைத்து நினைத்து தன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் பொழுது, இது மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் பொழுது அவர் அல்லாஹ்விடத்தில் என்ன தெரியுமா சொல்றாரு? அல்லாஹ்விடத்தில் என்ன துவா தெரியுமா கேட்கிறாரு? இந்த துவாவை நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிரச்சனையின் போது, இன்றைக்கு இந்த வெள்ளத்தால் எத்தனையோ மக்கள் திடீரென்று வெள்ளத்தால் தண்ணீர் வீடுக்குள் புகுந்து இன்னும் அடித்து கொண்டே வீட்டையும் இன்னும் சில பேத்தையும் இன்னும் வீட்டில் உள்ள பொருட்களையும் இன்னும் தன்னுடைய உறவுக்காரர்களையும் தன்னுடைய அண்டை வீட்டார்களையும் இன்னும் தன்னுடைய நண்பர்களையும் இப்படியாக பல கஷ்டத்திற்கு உள்ளாக்கக்கூடிய இந்த மழையானது, இந்த திடீர் வெள்ளமானது நம்முடைய தெருக்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. மனிதர்கள் அத்தனை பேரும் கவலைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ உயிர் போயிருக்கிறது, மைத்தாயிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டம் ஏற்படுது. நாம் அல்லாஹ்விடத்திலே நம்முடைய குடும்பத்தில் நம் அதிகமான பிரச்சனையை சந்திக்கும் பொழுது, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேட வேண்டும். என்ன துவா தெரியுமா அது? நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவா என்ன துவா தெரியுமா அது? அவர்கள் தன்னுடைய குடும்பத்தில் அந்த பிரச்சனையின் பொழுது கேட்ட அந்த துவா, இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஜுன்னி இலல்லாஹி. அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள். இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஜுன்னி இலல்லாஹி, இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஜுன்னி இலல்லாஹி. அல்லாஹ்விடத்திலே எனது துக்கத்தையும் கவலையும் அல்லாஹ்விடமே நான் முறையிடுகிறேன் என்ற இந்த துவாவை எப்படி கேட்கணும்? புரிந்து கொண்டு அர்த்தத்தோடு அந்த அல்லாஹ்விடத்தில் என்ன சொல்கிறோம் அந்த உணர்வோடு புரிதலோடு அல்லாஹ்விடத்தில் கேட்டுங்கள். யா அல்லாஹ், என்னோட துக்கத்தையும் என்னுடைய கவலையும் நான் உன்னிடமே முறையிடுகிறேன் யா அல்லாஹ் என்று நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இந்த துவாவை கரமேந்தி கேட்டார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய தந்தையிடம் அல்லாஹ் சேர்த்து விட்டான். எப்படி தெரியுமா? ஒரு நாள் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபி அவருடைய தந்தை அழுது கொண்டிருந்தாரே, தன்னுடைய கண்ணே பழுதாகிவிடுச்சே. அந்த தன்னுடைய தந்தை இடத்துல நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் சேர்க்கிறான். அப்போ நம்முடைய கவலையின் பொழுது, பிரச்சனையின் பொழுது நாம் அல்லாஹ்விடத்திலே முறையிட வேண்டும். அல்லாஹ்விடத்திலே அதிகமாக இந்த துவாவை கேளுங்கள். இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஜுன்னி இலல்லாஹி, இன்னமா பஷ்கு பஸ்ஸி வ ஜுன்னி இலல்லாஹி சொல்லிக்கொண்டே இருங்கள். உங்களுடைய உள்ளத்தில் பதிந்துவிடும். அல்லாஹுடைய வார்த்தையானது இலகுவானதாக இருக்கும், உங்களுடைய உள்ளத்திலே பதிந்துவிடும். இந்த துவாவை கேட்டீங்கள் என்று சொன்னால், திடீர் பிரச்சனை பொழுது, குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படும் பொழுது, கஷ்டத்தின் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லேசாக்குவான். இந்த துவாவை இந்த வெள்ளத்தின் பொழுது நீங்கள் அதிகமாக கேட்டீங்கள் என்று சொன்னால் அந்த பிரச்சனையின் பொழுதும் அல்லாஹ் உங்களை லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.